நித்திய ஜீவனுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் யாருன்னா Christ. அங்கதான் ஆரம்பிக்கும், அந்த புள்ளியில தான் ஆரம்பிக்கிறது. எபேசியர் ரெண்டு இருபதுல வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள், அதற்கு இயேசு Christ தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். நல்ல ஆழ்ந்து இந்த வார்த்தையை நீங்க வாசிக்கும் பொழுது அஸ்திபாரத்தின் மேலதான் கட்டப்படுறோம். ஆனா அந்த அஸ்திபாரத்துக்கு மூலைக்கல்லாக அவர்கள் எதை வைத்து அஸ்திபாரம் போட்டார்கள்? இப்ப போன செய்தியில நம்ம பார்த்தோம், பவுல் சொல்லுகிறார், Christ என்கிற அஸ்திபாரம் இல்லாம வேற ஒரு அஸ்திபாரத்தை போட முடியாது யாருமே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை நம்ம வாசித்தோம் ஒன்று கொரிந்தியர்ல. அப்ப அஸ்திபாரத்தை போட்டார்கள் தீர்க்கதரிசிகளும் சரி அப்போஸ்தலர்களும் சரி. ஆனால் Christ என்கிற மூளைக்கல்லை பயன்படுத்தி அஸ்திபாரத்தை போட்டபடினாலே அவர்களுடைய உபதேசம் நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போகும். நல்லா புரிந்து கொள்ளணும். அப்ப ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னதான்? எல்லா உபதேசத்திற்கும் சரியான உபதேசத்திற்கும் சரியான வழிக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னன்னா ஆண்டவராகிய இயேசு Christ. அதனால தான் மூளைக்கல் என்கிற வார்த்தை அந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. அப்ப நித்திய ஜீவனுக்கான உபதேசம் Christ வினிடத்தில் இருந்தே ஆரம்பம் ஆகிறது என்பதை அறிந்து கொள்ளணும். ஆகையால் உண்மையான Christ வை அறிந்து அங்கு ஆரம்பிக்கணும். உண்மையான Christ யார் என்பதை அறிந்து find the true Christ and that is your starting point of salvation. நீ ரட்சிக்கப்பட ஒரு மனுஷன் விரும்பினானா, ஒருவன் வீடு கட்டுறான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரட்சிக்கப்படுறதுக்காக ஒரு விசுவாசம், ரட்சிக்கப்படுறதுக்கான வழியை அவன் தேடுகிறான் என்று சொல்லி அர்த்தம். வேதம் சொல்லுகிறது ஸ்டார்டிங் பாயிண்ட் யாரா? Christ. அதுதான் மூளைக்கல் என்கிறதான வார்த்தையினுடைய அர்த்தம். அதை தள்ளிட்டாங்க. அதை தள்ளிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கட்டுறாங்க கட்டுறாங்க வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பரலோகத்துல ரொம்ப நெருங்கிட்டு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை என்பதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது.